ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க லேடி ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அஞ்சு வருஷமா சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை போடுறேன், தைராய்டும் வந்து மைல்டா இருக்கு, தைராய்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மைக்ரோகிராம் மாத்திரை போடுறேன் சார் அப்படின்னு வந்திருந்தாங்க. கொஞ்ச தூரம் நடந்தாவே வந்து லெஃப்ட் கை மட்டும் வலி வருது சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருக்கும்போது வந்து சில்லுன்னு வேத்துருது, டயர்ட் ஆயிருது சார். கொஞ்ச நேரம் உட்காந்தோம் அப்படின்னா வலி வந்து குறைஞ்சு ரத்த குழாயில அடைப்பு தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆன்ஜியோ பண்ணதுல பார்த்தீங்கன்னா இது வந்து ரைட் சைடு ரத்த குழாய், ஆர்சிஏன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்சிஏல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அடைப்பு இருக்கு. கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அடைப்பு இருக்கு. இந்த ஆர்சிஏ ரத்த குழாயில ரெண்டு இடத்துல அடைப்பு இருக்கு. இந்த ஒரு இடத்துல அடைப்பு இருக்கு. இந்த யாரோ பார்த்தீங்கன்னா இங்க ஒரு அடைப்பு இருக்கு, இந்த இடத்துல அடைப்பு இருக்கு, இந்த ரெண்டு இடத்துல அடைப்பு இருக்கு. ஸ்டென்டிங் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். ஸ்டென்டிங்கிறது ஒரு வலை மாதிரி இருக்கும். அந்த வலை வச்சாதான் பிசிஐ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒயர் போடுவோம். அந்த அந்த அடைப்பை தாண்டி ஒரு ஒயர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பலூன் பலூன் பண்ணுவோம். விரியலை, அதனால வந்து ரெண்டு மூணு டைம் வந்து பலூன் பண்ணோம். பலூன் பண்ணதுலேயே பலூன் சிகிச்சையிலேயே வந்து ஓரளவுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. முன்னைக்கும் இப்போ நல்லாவே ஓப்பன் ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கும் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நல்லா அடைப்பு இருந்துச்சு. இப்போ மைல்டாக அடைப்பு இருக்கு இருக்கு ஆனால் மைல்டாக தான் அடைப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இல்லை. பலூன் சிகிச்சையிலே ஓரளவுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்டில் வந்து பலூன் மட்டும் பத்தாது. பலூன் பண்ணாவே கூட ஒரு சில நேரத்தில் வந்து திரும்ப அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால வந்து ஸ்டென்ட்டு வை ஸ்டென்ட்டு யூஸ்வலாக வச்சிருவோம். ஸ்டென்ட்டு வச்ச வீடியோ தான் இது பார்க்குறோம் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு புள்ளி தெரியுது இல்லைங்களா? இங்கே இங்கே ஒரு புள்ளி தெரியுது, இங்கே ஒரு புள்ளி தெரியுது. இதுதான் ஸ்டென்ட்டு. இவ்வளோ பெரிய ஸ்டென்ட்டு வந்து அந்த அம்மாவுக்கு வச்சோம். அதுக்கப்புறம் விரிச்சிட்டு விரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அடைப்பே இல்லை இந்த அம்மாவுக்கு. எப்படி வந்து நார்மலாக இருக்குமோ அந்த மாதிரி நார்மல் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எந்த அடைப்புமே இல்லை. இந்த இடத்துல ஃபுல்லாகவே கிளியர் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லாவே அடைப்பு தெரியும் நமக்குலாம். இந்த இடத்துல அடைப்பு இருக்கு இல்லைங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தொண்ணூறு சதவீதம் அடைப்பு, இது ஒரு தொண்ணூறு சதவீதம் அடைப்பு. இது வந்து ஸ்டென்ட்டு வச்சதுக்கப்புறமா ஸ்டென்ட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியர் ஆயிடுச்சு. எந்த ஒரு அடைப்பும் இல்லை. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நெஞ்சு வலி மட்டும்தான் வந்து சிம்டம்ஸ் கிடையாது. அது இல்லாமல் கை வலி வர்றது, கை வலிக்கும் போது சில்லுன்னு வேத்துறது, அசதியாக வருது, இல்லை கொஞ்சம் தூரம் நடந்தாவே கழுத்தை இறுக்கமாக பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, என்ன இருக்கும்னு பார்த்தோன்னா வெறும் வயிறு வலி மட்டுமே கூட வரும். ஹார்ட் அட்டாக்குங்கிறது வெறும் நெஞ்சு வலி வச்சு மட்டும் கிடையாது. சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கெல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி இல்லாமல் வேற ஒரு விதமா நமக்கு ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம்ஸ் காமிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங். Thank you.